அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நாம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 2024 உடைய வருட பலன்கள் ஆங்கில புத்தாண்டு கும்பராசி மற்றும் கும்ப லக்னக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்குங்க. இந்த வருடம் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா 2023க்கும் 2024க்கும் உள்ள வித்தியாசம் எந்த வருடம் நல்லா இருக்குமா அப்படின்ற கேள்விக்கு பார்த்தீங்க அப்படின்னா வருட கிரகங்களாக இருக்கக்கூடிய குரு பகவான், ராகு, கேது, சனி பகவான் இந்த 4 பேரை வச்சு தான் நம்ம வருட பலனே பார்க்குறோம் இல்லைங்களா? கும்பராசி கும்ப லக்னத்திற்கு சம்பந்தப்பட்ட, அதாவது அந்த வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா கும்பத்திலேயே ஆட்சியாக வலுவாக அமர்ந்துள்ளார். அப்ப இந்த வருடம் முழுவதும் அங்கதான் இருக்கக்கூடிய தன்மை உண்டு. சனி பகவானுக்கு இந்த வருடம் பெயர்ச்சி கிடையாது. அதே மாதிரி ராகு கேது சமீபத்துல தான் பெயர்ச்சி ஆனதுனால அவங்களுக்கும் பெயர்ச்சி கிடையாது. குரு பகவானுக்கு மட்டும்தான் இந்த வருடத்துல டிரான்சிட் இருக்கு. அப்போ சனி பகவான் உங்கள் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய ராசியிலே அமர்ந்துள்ளார் அப்படிங்கும்போது உங்களுடைய செயல்பாடுகள், அதாவது ஒரு வீட்டுக்கு அந்த வீட்டின் அதிபதி அப்படிங்கிறது வரும்போது இந்த கும்பராசியா இருந்தாலும் சரி அல்லது மகர ராசியா இருந்தாலும் சரி 30 வருடம் ஆகும். ஏன்னா சனி பகவான் சுத்தி வர்றதுக்கு. அப்போ அந்த கால தாமதத்துக்குண்டான ஒரு அமைப்பும், அப்போ 30 வருடத்துக்கு ஒருக்க இங்க வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தர வேண்டிய பலன்களை எல்லாத்தையுமே நிச்சயமா கொடுத்துட்டு தான் அவங்க வெளியேறக்கூடிய சூழ்நிலையை சந்திப்பீங்க அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய தன்மைகள் உண்டு. உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் அப்படிங்கும்போது ஒரு நியாயமாக இருக்கும். அதோட பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் நீதிமான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ உங்களுடைய செயல்பாடுகள்ல ஒரு விஷயத்துல நம்ம வந்து கரெக்டா நடந்துட்டோம் அப்படின்னா அது உங்களுக்கு வெற்றிகரமாகவும் இருக்கும், கூடவே இருந்து வழிநடத்தக்கூடிய தன்மையாக இருக்கும். அதுவே எதிர்மாறான செயல்பாடுகளாக இருந்தால் அதுக்குண்டான ஒரு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சனி பகவானுடைய பார்வைகள் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்தாரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஒரு செயல்பாடுகளை செய்யறதுல உங்களுக்கு ஒரு சிறு சிறு தயக்கத்தை கொடுக்குற மாதிரி இருக்கிறதுனால நீங்க எந்த ஒரு செயல்பாடு செய்யணும்னு முடிவு பண்ணினாலும் தள்ளி போடாதீங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா உங்களுக்கான ஒரு நியாயமான செயலா இருக்கும்போது அது வெற்றி கொடுக்கும், தாராளமா செய்யலாம் அப்படின்ற ஒரு விஷயம். சகோதர ரீதியாக இருந்த மனக்கசப்புகள் விலகி அவங்க உங்களுக்கு சாதகமாகவும் நீங்க எதிர்பார்த்த மாதிரியாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குதுங்க. அதுலேயும் இந்த காலகட்டத்தில் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குது. அதாவது வெளியில போறது வர்றது, அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் சார்ந்த வேலைகள், இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்குதுங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கூடி வரக்கூடிய தன்மையும், சந்திக்கக்கூடிய நபர்களால் ஆதாயம் பெருகக்கூடிய ஒரு சூழலும் கண்டிப்பா உண்டு. கூட்டு தொழில் சார்ந்து செய்யறவங்களுக்கு சிறு சிறு பணமாக வர்றதும் அது லாபமாக மாறக்கூடிய தன்மையும் இருக்கு. ஆனாலும் கூட புதிதாக கூட்டு தொழில் செய்யணும்னு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக உங்கள் ஜாதகத்தையும் நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்துக்கணும் அப்படின்றது தான். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப உறவுகளிடையே பிரிந்தவர்கள் சேரக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு அப்படின்றதான். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, அது சகோதர ரீதியாக இருந்தாலும் சரி அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ரீதியான மாற்றங்கள், தொழிலில் விரிவாக்கம் செய்யறது, தொழில் இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள், இது மாதிரியான ஒரு விஷயம் கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி புதிதாக வேலைக்கு ஆள் சேர்த்துறக்கூடிய ஒரு விஷயம், ஒரு 10 பேரை வச்சு நாங்கள் வேலை பார்க்குறோம் அப்படின்னா அது 20 பேராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழிலுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அது உங்களுக்கு லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படின்றதா. மதிப்பு, மரியாதை இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தேடியே வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு கேதுக்களாக உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வருமான ரீதியான விஷயத்துல இரட்டிப்பான வருமானத்துக்கு உண்டான வழிவகைகளை செய்வாங்க ராகு பகவான். ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன், ஒன்று அந்த வேலையை விரிவாக்கம் பண்ணி வருமானத்தை கூடுதலாக கொடுக்கறது, இல்லை இன்னொரு வேலையை ஜாயின் பண்ணி பண்றது, இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக உருவாகும். ஆனாலும் கூட வருமானத்துக்காக நீங்க அலைச்சல் திருச்சலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா உண்டுங்க. ஆனாலும் உங்களுடைய குடும்ப உறவுகள் ரீதியான ஒரு விஷயத்துல உங்களுக்கு கொஞ்சம் வெளியேறி இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அது வேலைக்காகவோ படிப்புக்காகவோ குடும்ப உறுப்பினர்கள் வெளியேறக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். உங்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா விடாம பேசக்கூடிய தன்மை இருக்கும் அப்படின்றதான். அதனுடைய மாற்றங்களை நீங்க பார்க்க முடியும். இந்த காலகட்டங்கள்ல குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்தை நீங்க செய்யறதுக்கான ஒரு சூழ்நிலையை சந்திப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு ராகு பகவான் வட்டிக்கு விட்டு வாங்குறது கொடுக்கறது இது மாதிரியான வேலைகளுக்கு ஆசைகளை தூண்டக்கூடிய ஒரு கிரகம், போகக்காரகனாகவும் இருக்காங்க. உங்க ஜனன ஜாதகத்துல நல்ல அமைப்புகளாக இருந்துச்சுன்னா இந்த ராகு பகவான் வருமானத்தை கொடுத்து உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டுங்க. அதே மாதிரி கேது பகவான் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி லக்னத்துக்கு அட்டமஸ்தானத்துல போறதுனால பங்காளி உறவுகள் ரீதியா மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதன் ரீதியா சொத்து தகராறு, வழக்கு தகராறு இது மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா உருவாகும். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. போக்குவரத்து, வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்துல கவனமா போங்க, கவனமா வாங்க. உடல் ஆரோக்கிய ரீதியான தொந்தரவுகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால செலவினங்கள் இருக்கு அப்படிங்கிறதுனால சின்ன செலவுகளாக இருந்தாலும் உடம்பு ஆரோக்கியத்தை சின்ன தொந்தரவு வந்தாலும் பார்த்துக்கோங்க. செலவினங்கள் சார்ந்த விஷயங்கள் வரவுகளும் செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையாவே இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி எதிர்பாராத தன லாபம், யோகம் சார்ந்த விஷயங்கள் உண்டு. ஆனா இந்த காலகட்டத்துல ஆன்மீகத்தோடு செயல்படுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். காவி வேட்டி கட்டாத சாமியார் அப்படின்னா சனி பகவான் தான். அப்ப இந்த வருடம் அப்படிங்கும்போது அற்புதமா இருக்குங்க. ஆனா அட்டமத்துல போகக்கூடிய கேது பகவான் அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமா இருக்கணும். விஷம் சார்ந்து, அதாவது விஷ பூச்சிகள், விஷம் சார்ந்து உங்களுக்கு ஆபத்துகள் ஏற்பட இருக்கிறதுனால கவனமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றதுதான். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல மன உளைச்சல் குடும்ப ரீதியா வர்றதுனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி குரு டிரான்சிட் ரீதியா பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி லக்னத்துக்கு குரு பகவான் தனாதிபதி மற்றும் லாபாதிபதியா இருக்காங்க. சுகஸ்தானத்திற்கு ஏப்ரல் மாசத்துக்கு மேல மாறுறது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல யோகத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது தான். குடும்பத்துல நல்ல ஒத்துமையை கொடுக்கும். அதாவது நான் சொன்ன தொந்தரவுகள் ஏப்ரல் வரைக்கும் இந்த கேதுவுடைய அமைப்புலையும் ராகுடைய அமைப்புலையும் தொந்தரவு சந்திப்பீங்க. ஏப்ரலுக்கு மேல அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா குரு பகவான் டிரான்சிட் ஆகுறாங்க ரிஷப ராசிக்கு. அப்ப அதனால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகிறது, லாபம் சார்ந்த விஷயங்கள், அதாவது சொத்து வாங்கக்கூடிய தன்மைகள், முதலீடு சொத்து சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே கூடி வரக்கூடிய தன்மை உண்டு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு குழந்தை பாக்கியமும், திருமணத்திற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு திருமண பாக்கியமும் நல்லபடியாக அமையும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்லபடியாக படிக்கக்கூடிய சூழ்நிலையும், அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல மேன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை சந்திப்பீங்க. அது நீங்க எதிர்பார்த்த மாதிரியாவே கைகூடி வரக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். கமிஷன் ரீதியாக வேலை பார்க்கக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான தனவரவாயை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ 2024 அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய அபரீதமான நற்பலன்கள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயம்தான். கவனமா இருக்க வேண்டிய இடத்துல நீங்க கவனமா இருந்தாலே போதுமான விஷயம் அப்படிங்கிறது தாங்க. இந்த வீடியோ பார்க்குற நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்துட்டே இருக்குங்க. மிக்க நன்றி.